சல் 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 எனும் சலங்கையொலி, சல சல சலவென சாலையிலே, செல் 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 என்னும் தலைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. சல் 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 எனும் சலங்கையொலி, சல சல சலவென சாலையிலே, செல் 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 என்னும் தலைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையினில் உள்ளதை கொடு என்றான். காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையினில் உள்ளதை கொடு என்றான். கையினில் எதுவும் இல்லை என்று கன்னத்தில் இருந்ததை கொடுத்து விட்டேன். அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். முதல் முறை திருடிய காரணத்தால் உயிர்ப்பால் திருட மறந்து விட்டேன். இன்றே அவனை கைது செய்வேன், என்றும் சிறையில் வைத்திருப்பேன். இன்றே அவனை கைது செய்வேன், என்றும் சிறையில் வைத்திருப்பேன். விடுதலை என்பதும் கிடையாது, இனி தப்பி செல்லவும் முடியாது.
வணக்கம். கன்னி தமிழ்நாடு கலை பிறந்தது ஏடு. கண்ணகிக்கு சிலை எடுத்தது தமிழ்நாடு, கடல் கடந்து வாழ்வு செய்யும் தமிழ்நாடு, முத்தெடுத்தது தமிழ்நாடு, மூவென்று ஆண்ட தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழகத்திலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய இந்த நிலநாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மகளாக பிறந்து நளாயினி என்ற பெயரோடு எவ்வித குறையும் இல்லாமல் சீர சிறப்போடு வாழ்ந்து என்னதான் இருந்தாலும் தினந்தோறும் மலர்வனம் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என்னுடைய தந்தையை வணங்குவது வரைக்கும் என்னுடன் உறுதுணையாக ஒரு காவலனை இதுவரையில காணவில்லை என்ற அறிவு.
ஏன் ஏன் போட்டோ எடுத்துன்னு இருக்கா? நான் ரமணு. ஏன் போட்டோ எடுத்துன்னு இருக்கா? ஆ, சும்மா வெறுப்பாச்சுன்னா பார்க்கல.
இப்படி இப்படி மறித்தாலும் பிகிரி ஒன்றும் இல்லது. போட மாத படநாள் தேதி மாத பிகிரடா இந்த மாத வந்து மாத பிகிரி ஒன்றும்.
பகோடு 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 பகோடுடா.
போட மாத படநாள் தேதி மாத பிகிரடா இந்த மாத வந்து மாத பிகிரி ஒன்றும் இல்லடா. தினந்தோறும் செய்து வரா இந்த பிகிரு உள்ளடா.
தினந்தோறும் செய்தி வர அந்த பிகில் உள்ளேடா,
தினந்தோறும் செய்து வரா இந்த பிகிரு உள்ளடா. அத பார்த்து எட்டி வரா முத்தராஜி கல்லடா.
மங்கராஜி ஒரு குயிலேடா.
உள்ள தள்ளி கொம்பு விடுமா?
கொம்புடாதுப்பா, பெரிய தனியா விடு. கால தாமதம் வரும்பொழுது ஆடி பாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஏண்டா வந்ததே ஏன்
நீ தவறா நினைக்காதம்மா. என் உள்ளத்தை அள்ளி கும்பிடுகிறேன் அம்மா.
தெல்ல தெளிவா பேசணும். ஏண்டா வந்ததே கால தாமதம், வரும்பொழுது ஆடி பாடிக்கிட்டு சந்தோஷமா இரு. என்னடா காரணம்?
நான் நான் ஆந்திராவுக்கு போய் வரேன்.
எங்க டேய் ஆந்திரா போயிட்டு வரியா?
ஆந்திராவுக்கு
வட மாநிலம் போயிட்டு வரியே, என்னடா காரணம்?
இல்ல தோசை மாநிலம் போய் வரேன்.
சனினே பேச தெரியாது,
நான் வேட மாநிலம்
தெரியாத வார்த்தையை பேசாத,
அங்க அங்க சாப்பிடுமா அந்த வேட ஞாபகம் வச்சா?
அந்த வழி உனக்கு ஞாபகம் வருது.
ம், சந்திரமுகியானோ?
டேய் ஒரு வார்த்தை பேசுனா புரிஞ்சு பேசணும், வார்த்தை புரியலன்னா புரியலன்னு சொல்லணும்.
ஏம்மா நான் ஆந்திரா எதுக்கு போய் வரேன்?
எதுக்கு போயிட்டு வர?
நான் தெலுங்கு கத்துன்னு வர போனேன்.
சந்திரமுகியா.
எதுக்கு தெலுங்கு கத்துட்டு வருவா?
தெலுங்கு கத்துன்னு வரேன்.
டே குட்டி, சின்னஞ்சிறு வயதுல இருந்து தெலுங்கு கத்துக்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது வரைக்கும் எனக்கு யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது. அரசாங்கத்துல இருக்கிற அனைத்து ஆசிரியர்களும் செந்தமிழ்ல கத்து கொடுத்தாங்களே தவிர எனக்கு தெலுங்கு கத்து கொடுக்கவே இல்லடா. என்ன தெலுங்குல எனக்கு ஒரு நாலு வார்த்தை தெரிஞ்சா நானும் யார் இடத்துல பேசுவேன்லவா?
ஏம்மா என் மண்டாடி தொல்லை தாங்க முடியல.
அதனால
நீ போய் தெலுங்கு கத்துன்னு வா, தெலுங்கு கத்துன்னு வேணாம்.
போய் கத்துன்னு வந்துட்ட.
போய் கத்துன்னு வந்துட்டேன்.
டேய் ஆ
ஏம்மா தமிழ் வார்த்தையோட ஒரு லூ போட்டு பேசினா தெலுங்கு தான்.
தமிழ் வார்த்தையோட ஒரு லூப் போட்டு பேசினா தெலுங்கா?
ஆமா, எல்லாத்துக்கும் லூ பண்ணணும், எல்லாத்துக்கும் லூ பண்ண.
எனக்கு புரியலடா.
நான் சொல்லி கொடுக்குறேன், நீ கத்துக்கிறியா?
கத்துக்கிறேன்டா.
உக்காரு, லூ மறந்துட்டு போற.
லூவா?
ஆமா உக்காரு.
நான் மறக்க மாட்டேன்டா.
ஏம்மா இது என்ன சொல்றான்?
ஆ எதுடா? அது ஹார்மோனியம்.
ஆந்தாள் அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ஆறு மணி லூ
நல்லா இருக்குதுடா.
நீ நீ சொல்ல
ஹார்மோனியம் லூ.
தெளிவா சொல்லு. ஆறு மணி லூ.
லூவை இழுக்கணுமா?
அங்க அங்க ஏத்துமே.
ஆ நானா இழுத்தேன்? பாவி, நம்ம எங்க இழுத்தோம்?
ஏங்க அங்க ஏத்துட்டு பாக்கலையா?
நீ கூட போய் இழுத்த. ஹார்மோனியம் லூ.
ஆ அப்படியே புடிச்சுக்கணும்.
இவ்வளோ என்னத்த தாவணி எப்படி காட்டுற?
நான் சொல்லி கொடுக்கத்தேன் வேற ஒரு மட்டும் சொல்ல, அப்படியே புடிச்சுக்கணும்.
கைபாவனி எப்படி காட்டுற?
அப்படியே புடிச்சுக்கணும். கேட்டா நான் எப்ப பாரு சோத்து பிடிக்கிறீங்க நீங்க.
தெரியலடா. டேய் சூட்சுமம் தெளிவா பேசு.
ஆ ஏம்மா இது என்ன சொல்றான்?
ஆ மைக்கு வேற எப்படி?
ஆந்தாள் அப்படி கிடையாது. மைக் லூ
மைக்லூ
சவுண்டா மைக் லூ.
மைக்லூ.
ஆ சாரி நல்லா
நான் திறக்க மாட்டேன்டா.
பாருங்களா, கத்துக்கோ.
கிடையாது. நீ கத்து தருவியா?
ஆ குழந்தை என்ன சொல்றான்?
பரவாயில்ல. எழுந்திரிச்சு பாக்கட்டுமா?
என்னத்தா பின்னாடி நான் முன்ன பாரு.
தெரியலடா பின்னாடி. அட சரிண்ணே, நான் முன்னாடி இருக்கிறப்ப பின்னாடி இருக்கிற பொருள் தெரியலன்னு சொன்னேன்.
நான் தான் டாக்டர், உனக்கு கண்ணுக்கு ஆகலையா?
காதுல கட்ட பொருள் மூணு இருக்குதுறாங்க, அது மூணுத்துல எதுன்னு எனக்கு தெரியும்.
ஒண்ணு ஒண்ணு நீ தெலுங்கு நான் கத்து கொடுத்துடுறேன்.
என்னடா கொடுத்துடுவேன்.
ஆனா இங்க வந்த ஆனா கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
வந்தேன். இதற்காக
மோசமான பரம்போக்கு பையன் இந்த மத்த சொத்து மேல அடிடுவேன்.
யாரு? அட பாவி, அவர் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரிடா.
அவர் அண்ணன் மாதிரின்னு மாதிரி தட்ட அண்ணன் சொல்லு மாதிரி.
ஆமா, என் அண்ணன் தான்டா அவரு. ஆமா
அப்பனுவான் ஏமா வாணி இது என்ன சொல்றான்?
சொல்லுடா. அதுவா டோலாக்குடா.
அந்த அப்படி கிடையாது.
வேற எப்படி?
டோலாக்லோ.
டோலாக்குலு.
ஆ இப்பதான் நல்லா நல்லா வாட்டாங்க.
என்னது நீ நல்லா திறக்கிறியா?
இது என்ன சொல்றான்?
நாற்காலிடா.
ஆண்டாள் அடிச்சா மாட்டாங்க.
வேற எப்படி?
நாற்காலிலோ.
நாற்காலிலு.
இங்க ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு இந்த பல்பு காட்டி ஆட்டுக்காரனு கன்சிடர் ஆக்கிடுறாங்க.
ஆமாண்டா,
ஆனா எந்த ஊர்ல ஒண்ணு செல்லாத்து போட்டு ஓட்டு போடணும்.
எனக்கு உண்மையிலே சரியா தெரியல.
அந்த குண்டு பல்பு காட்டினா தான் ஓடிக்கிறானுங்க நம்ம உள்ள வாசக்காரலாம். இது ஓடிக்க மாட்டானு. அம்மா இது என்ன சொல்றான்?
ஆ பல்புடா.
அந்த அவத்தால் மாட்டாங்கம்மா.
வேற எப்படி?
பல்புலு.
பல்புலு.
ஆ குழந்தை புடிச்சுக்கிச்சுடா தலைவரா, நல்லா தரகுது குழந்தை.
என்னத்த என்னத்த
லூ
தெளிவா சொல்லு.
அம்மா எல்லா தெலுங்கு சொல்லி கொடுத்தோம் புடிச்சுக்கினேன்.
டேய், நீ சொல்லி கொடுத்தல்ல
இப்ப சொல்லி கொடுப்பதான் முக்கியமான தெலுங்கு.
தெலுங்கா?
இந்த தெலுங்கு நீ புடிச்சுக்கினா இந்த முக்கூரே உன் பின்னால தான்.
ஆ நான் கத்துக்கணும்டா.
உந்த முக்கியமான தெலுங்கு இது.
அப்படியா?
ஆ ஆ லூ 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 மந்திரம்.
நீ எந்த பொருள் காமிச்சாலும் நானே சொல்லுவேனே, நான் மறக்க மாட்டேன்டா.
ஐயோ
எப்படியாடா மறந்துடுவேன்? இந்த சின்ன வயசுல பச்சை மரத்துல ஆணி அடிச்சது போல பதிஞ்சு போச்சு எனக்கு தெலுங்கு.
என்னடா இது?
ஏய் என்னது
ஆனா ஜமால்மா தெலுங்குங்க தாங்குது.
எங்க
முக்கியமான தெலுங்கு.
ஐயோ
எல்லா தெலுங்கும் மனசுல பதிவு பண்ண.
பதிவு பண்ணிட்டேன்.
இது முக்கியமான தெலுங்கு.
ஏ வயசுல பெரியம்டா நீ.
ஒரு சீட் ஒரு சீட்டில் எழுதி எடுத்துன்னு வரேன். வருவேல பெரிய நீரோட நான் எகிரி தாண்டுறேன்.
ஆமா சரி.
அந்த சீட்டுக்கே விழுந்து போடும்.
ஆ நினைச்சிடும்.
அது என்ன ஆகும்? இல்ல ஊறி போடும், ஊறிடும்.
சரி ஊறிடும்.
இல்ல நஞ்சிடும்,
சரி நினைச்சிடும்.
இல்ல ஊறி போடும்.
சரி ஏதோ ஒண்ணு விட்டு தொலை.
என்ன தொட்டுல வீட்டு தரத்துல வந்துக்கிறான்.
நான் என்னதான் பேசணும்?
காயில் வந்துட்டு பேசி மாத்தவங்க அம்மான்னு கேள என்ன.
ஏன் கேட்க மாட்டேன்னா என்ன?
ஐயோ ஏமா சீட்டு செஞ்சு போடுமா.
என்னடா அப்படி மாட்டினுக்குது உள்ள?
லூ வந்துட்டியா?
மறக்கல.
இது என்னதுமா?
இது பேர் பூவுடா.
பூ பூ பக்கத்துல லூ போட்டு பேசி நான் கீழே கொடுத்தேன்.
ஆமா பாவி தெலுங்கு ஆபாசமான வார்த்தை பேசுறேன் லக்காடி பையன்.
இது ஆபாசமா?
வேற என்னது?
முக்கியமான தெலுங்கு இது.
அது வட தெலுங்கு.
இப்ப பாரு, அங்க எங்க தலைவர் பிள்ளை சொல்ல போடுறான். குட்டியா பூ பார்த்த லூ போட்டேன் என்னடா?
ஆ
பூ பார்த்த லூ போட்டேன்னா சொல்ல.
எனக்கு தெரியாது.
அப்படியே வீட்டு போ. எங்க எங்க ஆட்டம் பார்க்காத போ.
நீ வீட்டுக்கு போ, எங்களை என்னத்துக்கு வீட்டுக்கு போற?
அப்ப பணம் கொடு நான் பாறேன், துட்டு கொடு நான் பாறேன்.
ஆ அவரு கூட சொல்லு.
யாரா?
இதோ எங்க மாமாவை, இதோ அந்த மாமா தான் குச்சி வச்சுக்கிறாரு.
என்ன மாமா? ஏம்பா பெரியவங்களா சவுத்தா மாயின்னு வரு. ஏப்பா பூ பார்த்து லூ போட்டேன்னா பட்டு சொல்லணும். நீ ஸ்கூல் போறியா இல்லையா? அப்ப பூ பார்த்து லூ போட்டேன்னா போ. ஏம்பா
என்னடா
அவனுங்க உஷாரத்தாங்கிறானுங்க. ஊர் மாதிரி சவுத்தான்னு சொல்லுது. அது மாதிரி தான் உங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு.
ரத்தம் ஊறி போயிருக்குது இல்ல?
ரத்தம் வரல உங்க தலைவரை அவங்க உள்ளத்துல ஊத்தாங்க.
அப்படி தெளிவா சொல்லு.
அவங்க தாத்தா தாத்தாவுல இருந்து
அதனால தண்டை ரத்தம் ஊறி போயிருக்கு. என்னடா பேசுற?
என் பேர் தெரியுமா? புஷ்பம். புஷ்பம்.
புஷ்பம் புஷ்பம் லூ குட்டி
அது பார்த்து லூ பட்டா புஷ்பலு. நீ எப்ப பாரு சூத்த முடியல. இதுக்கு தான் என் மர திறப்பாங்க.
எங்கடா எடுத்து பூ அடிக்கிற? எடுத்து அடிக்கிற என்னடா?
ஒண்ணும் இல்லை. ஆரம்பம் பண்ணிட்டீங்களா?
டேய் இங்க வாடா இங்க.
அந்த முன்னாடி வாஜா இருக்கிறான். அவங்க அம்மா தாயா இருக்கும் பதிமூன்று லட்சம் வாங்கி வச்சுக்கிறான்பா வாணி கம்பெனி ஓனராண்ட. ஒரு அடி வாங்க மாட்டான் தான் கலவை அவன். அவன் எதுக்கு வாஜாரியா? அந்த ஓம் பரத்துல இரநூறுபா, ஆனா நூறு ரூபாய் வச்சா கருப்பு ஏறலையா, இரநூறுபா வச்சா தான் ஏறிதான். அதுக்கு தான் வாஜாரு. பண்ண போய் பார்த்தா நிசாருமே மாத்தல. என்னடா சூட்டியா கூட்டி கூட்டி எத்துன்னு வந்துட்டுக்கிறான். அது எங்க போக முடியுது தெரியல.
ஏண்டா
ஏமா நான் எதுக்காக ஓடாடி வந்து தெரியுமா?
எதற்காகடா?
அப்பா வரும்படி உத்தரவு.
அட பாவி, நானே உங்கள்ட்ட சொல்லலான்னு இருந்தேன்.
என்ன புண்ணியமான்னு சொல்லுமா?
நீயா புண்ணியமா?
ஆமா
இது கத்து கொடுக்குறியா நீ? அட புண்ணியமா, தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆமா ஓ
டேய், அவர் பாதர பந்தத்தை பணிவது வழக்கம் அல்லவா?
ஆமா. ஓடு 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 ஓடு.
சீக்கிரம் ஓடி வா.